தலைவர் Rajinikanth அவர்களுடைய நெருங்கிய நண்பர்களில் ஒருவரான vijayakanth அவர்கள் காலமாயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி ரொம்பவே அதிர்ச்சி அளிக்குது. நிறைய பேருக்கு இது வந்து ரொம்ப ஷாக்கிங்கான விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா vijayakanth அவர்களுடைய ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த மக்களுக்குமே vijayakanth அவர்கள் ரொம்ப பிடித்து போனவர். ஏன்னா அவரை பொறுத்தவரையும் யாரும் பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பார். எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல மனிதர். அவர் வந்து கடந்த சில வருடங்களாகவே கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் தான் இருந்தார். இப்போது இந்த மரண செய்தி அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வருத்தமான செய்தியாக இருக்குது. தலைவர் Rajinikanth அவர்களும் இந்த செய்தியை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி விட்டுருக்காங்க. விரைவில் vijayakanth அவர்களுக்கு நேரில் அஞ்சலி செலுத்துவதற்காக தலைவர் வந்து வராங்க. நேற்று முன்தினம் தான் தூத்துக்குடியில் தலைவர் வந்து வேட்டையன் படத்தோட படப்பிடிப்புக்காக போயிருந்தாங்க. அந்த படப்பிடிப்பை பிரேக் பண்ணிட்டு தான் தலைவர் வந்து வரதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு.